Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒன்ராறியோவில் வாகன காப்புறுதி கட்டண உயர்வு. எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பது குமணன் தம்பி. ஒன்டாரியோ மாகாணத்தில் காப்புறுதி செய்யும் ஒருவருக்கு குறிப்பாக வாகன காப்புறுதி குறித்து பல கேள்விகள் எழும். ஏன் காப்புறுதி கட்டணம் வாகன காப்புறுதிக்கு அதிகமாயுள்ளது என்பதாகும். இதில் சுவையான விடயம் யாதெனில், எனக்கும் இது கூடிக்கொண்டே போகிறது. இந்நிலையில் உங்களுக்கு அறிவுரை வழங்குவதை விடவும் நாம் இணைந்து இதற்கு என்ன செய்யலாம் என்று ஆராய்வதுதான் தகும். ஒன்டாரியோவில் வாகனம் செலுத்துவதற்கு சாரதிகள் கட்டாயமாக வாகன காப்புறுதி வைத்திருக்க வேண்டும் என சட்டம் உள்ளது. அதை மீறி வாகனம் செலுத்தி கண்டுபிடிக்கப்பட்டால் செலுத்தியவருக்கு ஐயாயிரம் டாலர் முதல் ஐம்பதினாயிரம் டாலர் வரை தண்டனை வழங்கலாம் என்பதுடன் உங்கள் சாரதி பத்திரமும் தடுத்து வைக்கலாம் என்ற நிலை உள்ளது. காப்புறுதி இல்லாது வாகனம் செலுத்தி பிடிபட்டால் பின்னர் காப்புறுதி கவரும் போது காப்புறுதி நிறுவனம் கட்டணத்தை உயர்த்துவதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து காப்புறுதி தர மறுக்கவும் செய்யலாம். மேலும் காப்புறுதி செய்யாத வாகனத்தில் விபத்து ஏற்பட்டால் இழப்புகள் நிவர்த்தி செய்யப்படாது என்பதுடன் உங்களுக்கு வழக்கு பதிவு செய்யும் உரிமையும் மறுக்கப்படலாம் என்பதனையும் மறக்க வேண்டாம். இன்னும் ஒரு முக்கியமான விடயம், உங்கள் தவறால் விபத்து ஏற்பட்டு இழப்பு அல்லது மரணம் ஏற்பட்டால் உங்கள் மீது இழப்புகளுக்கான நஷ்ட ஈடு தொடுக்கப்பட்டு அறவிடவும் செய்யலாம். வாகன காப்புறுதி கட்டணம் அதிகமாய் இருப்பதற்கு காரணம் என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் அறவிடப்பட்ட கட்டணத்திலும் சென்ற வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பன்னிரண்டு வீதம் கூடுதலாக அறவிடப்பட்டுள்ளது. இதற்கு பல காரணங்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை முதல் கவனிப்போம். இக்காலகட்டத்தில் கைத்தொலைபேசி பாவனை அதிகரித்துள்ள நிலையில் அதிகளவான சாரதிகள் கவனக்குறைவுடன் வாகனம் செலுத்தி விபத்துக்குள்ளாகிறார்கள். தற்காலத்தில் விஞ்ஞான வளர்ச்சி காரணமாக விலை உயர்ந்த வாகனங்கள் பல தயாரிக்கப்படுவதுடன் அவற்றை திருத்துவதற்கான விலையும் அதிகமாயுள்ளது. விலைவாசி உயர்வு காரணமாக வாகனம் திருத்தும் செலவு அதிகமாயுள்ளது. வீதியில் ஓடும் விலை கூடிய வாகனங்கள் பெரும் பழுதுக்கு உட்படும் வேளையில் வேறு வாகனம் வாங்குவதற்கான விலையும் அதிகமாயுள்ளது. நாட்டின் சீதோஷண மாற்றம் காரணமாக ஏற்படும் பெருமழை, வெள்ளம், புயல் போன்றவற்றின் காரணமாகவும் ஏற்படும் இழப்புகள் அதிகரித்துள்ளது. வாகன களவுகள், கடத்தல்கள் மிகுந்து கொண்டு செல்லும் வேளையில் களவை தடுக்கும் முயற்சியில் காப்புறுதி அமைப்புகளின் செலவும் அதிகரித்துள்ளது. காப்புறுதி கட்டுப்பணம் நிர்ணயித்தல். கீழ்த்தரப்படும் விடயங்களை அவதானித்தால் உங்கள் காப்புறுதி கட்டுப்பணத்தை குறைக்க முடியும். சாதாரணமாக கடுகு, கத்தரிக்காய் வாங்குவதற்கு மலிவு பார்த்து பல கடைகள் ஏறி இறங்கும் ஒருவர் காப்புறுதி பெறும் வேளை இரண்டு இடத்தில் விசாரிக்க தவறிவிடுகிறார்கள். உங்களுக்கு தெரிந்த பல இடங்களில் விசாரித்த பின்பு மலிவான இடத்தில் உங்கள் கையொப்ப வையுங்கள்.
பெறக்கூடிய கட்டண கழிவுகளை கேட்டு பெற்றுக்கொள்ள தவறாதீர்கள். உதாரணத்திற்கு உங்கள் வீட்டு காப்புறுதி, ஆயுள் காப்புறுதி, சேமிப்பு கணக்கு, வாடகை வீட்டு காப்புறுதி போன்றவற்றை ஒரே அமைப்பில் இட்டு வைத்தால் கட்டணத்தில் பெரும் கழிவுகள் பெறலாம். வாகனத்தை வாங்கும் முன் காப்புறுதி கட்டணத்தை கருத்தில் கொள்ளுங்கள். வாகனத்திற்கு வாகனம் காப்புறுதி கட்டணம் வேறுபடுவதை நீங்கள் அறிவீர்கள். உங்கள் தேவைகளுடன் கட்டுப்பணத்தை கருத்தில் கொண்டு காப்புறுதி முகாமையாளருடன் கலந்தாலோசித்து வாகனத்தை தேர்வு செய்யுங்கள். கழிவுத் தொகையை கூட்டுவது. காப்புறுதி கேட்பனவு செய்யும் வேளை நீங்கள் பெறும் தொகையில் ஒரு சிறு தொகையை வைத்துக்கொண்டு காப்புறுதி அமைப்பு இழப்பை ஈடு செய்யும். இத்தொகை கூட கூட காப்புறுதி அமைப்பு கட்டணத் தொகையை குறைக்கும். காப்புறுதி முகவருடன் கலந்தாலோசித்து கழிவுத் தொகையை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாகன ஓட்டுநர் பத்திரத்தை துப்புரவாக வைத்திருங்கள். தவறாக செலுத்தி அல்லது வேகமாக ஓட்டி குற்றம் புரிந்திருப்பின் அதற்கான தண்டனை பணத்தை கட்டுவதுடன் உங்கள் காப்புறுதி கட்டணத்தை தொகையும் கூடுவது இயல்பு. கவனமாக வாகனத்தை செலுத்துவது உங்கள் ஆயுளுக்கு மட்டுமல்ல, காப்புறுதி கட்டணத்தை குறைக்கவும் பயன் தரும். பழைய வாகனமாயின் குறைவான விடயங்களுக்கு காப்புறுதியை பெற்றுக்கொள்ளுங்கள். பழைய வாகனங்களில் விலை மிக்க சொற்பமாயிருக்கும். இந்நிலையில் உங்கள் தவறால் உங்கள் வாகனத்திற்கு ஏற்படும் காப்புறுதியை தவிர்க்கலாம் அல்லவா? மேலும் அந்த வாகனத்தை யாருமே களவு எடுக்க மாட்டார்கள். இவை குறித்து காப்புறுதி முகாமையாளரிடம் விசாரித்து தக்க காப்புறுதியை மட்டும் பெற்றுக்கொள்ளுங்கள். சாரதி பத்திரத்தை பெறும்போது தக்க பயிற்சிகளை பெற்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு முறை பயிற்சி பட்டறையில் பயின்று அதற்கான பத்திரமும் இருப்பின் காப்புறுதி கட்டணத்தில் கழிவுகள் தரப்படுவதுண்டு. இவற்றை பற்றி காப்புறுதி முகவருடன் கதைத்து முடிவை எடுங்கள். உங்கள் பாவனைக்கு களவு போகாத வாகனங்களை தேர்ந்தெடுங்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காப்புறுதி திணைக்களம் வெளியிட்ட ஒரு அறிக்கையின்படி கனடாவில் வாகன களவு ஆறு வீதம் அதிகரித்திருப்பதுடன் அதே காலகட்டத்தில் ஒன்ராரியோ மாகாணத்தில் களவுகள் பதினைந்து வீதத்தினால் அதிகரித்துள்ளது. கள்வர்கள் சில குறிப்பிட்ட வகை வாகனங்களை குறிவைப்பதனால் அவற்றை தவிர்ப்பது அறிவுடைமையாகும். வாகன பாவனையை மீள பரிசோதியுங்கள். நீங்கள் முதன் முதல் வாகனத்தை வாங்கிய வேளை ஒரு பெரும் நகரத்திலிருந்து பின் வேறு இடத்திற்கு மாறியிருக்கலாம். மக்கள் செறிவு குறைவு ஏற்படுவதால் கட்டணம் குறையும். மேலும் நாளாந்தம் வேலைக்கு செல்ல வாகனத்தை பாவித்து இப்போ அந்த வாகனம் அதற்கு பாவிக்கவில்லை என்றாலும் கட்டணத்தை குறைத்து கொள்ளலாம். எல்லா காப்புறுதி தேவைகளையும் ஒரே காப்புறுதி அமைப்புடன் வைத்திருங்கள். உங்களின் சொந்த வீடு, வாடகை வீடு, உங்களிடம் இருக்கும் வாகனங்கள் மற்றும் ஆயுள் காப்புறுதி என பலதரப்பட்ட காப்புறுதிகளையும் ஒரே அமைப்பில் வைத்திருப்பதனால் கட்டணத்தில் பல அமைப்புகள் கழிவு வழங்குவது இயல்பு. எனவே அதனாலும் உங்கள் கட்டணத்தை குறைத்து கொள்ளுங்கள்.
யார் வாகனத்தை செலுத்துவது என்பதில் தீர்க்கமாயிருங்கள். வீட்டில் யாராவது விபத்துகளில் சிக்கி அல்லது தவறாக செலுத்தியதற்கு தண்டனை பெற்றிருந்தால் அவரை ஒரு விலக்கப்பட்ட சாரதியாக கொள்வதனால் கட்டுப்பணத்தை குறைக்க முடியும். மேலும் எக்காரணம் கொண்டும் அவரை வாகனம் செலுத்த விடக்கூடாது. எவ்வண்ணம் காப்புறுதி கட்டணம் செலுத்தப்படுகிறது? பொதுவாக நாம் மாதா மாதம் செலுத்துவது வழமை. அதற்காக காப்புறுதி அமைப்பு ஒரு சிறு தொகையை செயலாற்றும் செலவாக அறவிடுவது உண்டு. ஆனால் வருடாந்தம் செலுத்துவீர்களானால் அத்தொகையை மீதம் பிடிக்கலாம். மேற்கூறிய கருத்துக்களை மனதிற்கொண்டு சிறப்பாக வாகனத்தை செலுத்துமாறு வேண்டிக் கொண்டு முடிக்கிறேன்.